Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு பொருள் பன்மொழியோட செகண்ட் பார்ட் வீடியோ. இங்க ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல இருக்கக்கூடியது கடி அப்படிங்கிறதோடைய வேறு சொற்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடினா நம்ம இது வரைக்கும் விரைவு அப்படிங்கிற ஒண்ணு மட்டும் தான் பார்த்திருப்போம். ஆனா மனம் அப்படின்றதும் காவல் அப்படிங்கிறதும் பொருள் இருக்கு. கடிமணம், கடிநகர், சரிங்களா? அதை அதெல்லாம் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா அந்த உரிச்சொற் தொடர்ல என்ன செய்யும் அப்படின்னா இது வந்து ரொம்ப ரோல் பிளே பண்ணும். சரிங்களா? உரிச்சொல் அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த சொற்கள் என்ன செய்யும் அப்படின்னா விரைவு அப்படிங்கிற ஒரு பொருளை மட்டும் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ கடிமணம், கடிநகர் அதெல்லாமே என்னது அப்படின்னா அந்த உரிச்சொல்ல வரக்கூடியது. அப்ப கடிமணம் அப்படின்னா என்ன அர்த்தம்? மிகுந்த மனம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? விரைவு அப்படிங்கிற பொருள் தரக்கூடியதாக என்ன செய்யும் அப்படின்னா இருக்கும். அப்ப இந்த கடி அப்படிங்கிறதுக்கு விரைவு அப்படிங்கிற பொருள் மட்டும் தான் தெரியும். இப்ப அதோட வந்து பாத்தீங்கன்னா கடிநகர் அப்படின்னு சொல்றாங்க. கடி அப்படின்னா என்ன அர்த்தம்? காவல் அப்படிங்கிற இன்னொரு பொருளையும் என்ன செய்யும் அப்படின்னா தரும். அப்ப கடிநகர் அப்படின்னா காவல் மிகுந்த நகர் அப்படிங்கிற பொருளையும் அது என்ன செய்யும் அப்படின்னா தரும். சரிங்களா? சோ அப்ப கடி அப்படிங்கிறதுக்கு காவல், விரைவு, கூர்மை, மனம், காலநுட்பம் இந்த மாதிரி பல சொற்கள் அது என்ன செய்யும் அப்படின்னா இடம்பெற்றிருக்கும். சரிங்களா? அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. கடி அப்படிங்கிறது விரைவு, கூர்மை, மனம், காலநுட்பம், புதுமை, மிகுதி, இன்பம், கரிப்பு இந்த மாதிரி நிறைய பொருட்களை குறிக்கக்கூடியது. அப்ப விரைவோட சேர்ந்து மனம் அப்படிங்கிற ஒரு பொருளையும், அதாவது மனம் மற்றும் காவல் அப்படிங்கிற ஒரு பொருளை தருது. இங்க அது ரெண்டு ஜோடியா இருக்கிறது இங்க மட்டும்தான். ஸோ ஆப்ஷன் பி. மரம் அப்படின்றதுக்கு நிறைய மரம், விலங்கு, வயல், வண்டு, மேன்மை, துகள் இதெல்லாமே எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா மா அப்படிங்கிற ஒரு ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கக்கூடியது. மானா மேன்மை, வயல், வண்டு, அழகு, பெரிய இந்த மாதிரி எல்லாம் குறிக்கக்கூடியதான் மா அப்படிங்கிறது. சரிங்களா? ஸோ அப்ப அதை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி ரொம்ப முக்கியம். நம்ம இதெல்லாம் வந்து சிலபஸ்ல கிடையாதுலன்ட்டு போனோம்னா ஸ்கூல் புக்குக்குள்ள அழகா ஒரு உரைநடைக்குள்ள இது உட்காந்துருக்கு. ஸோ தயவு செய்து ஸ்கூல் புக்கை ஃபுல்லா படிங்க. சிலபஸ் வைஸ் நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உரைநடையில அந்த பகுதிகளை விட்டுட்டு போகாதீங்க. இந்த மாதிரியான கேள்விகளை நீங்க மாட்டிக்குவீங்க. வெய்யோன் அப்படின்னு பொருள் தரக்கூடிய சொற்களை கண்டறி அப்படின்னா பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு. இது சரி. இது எல்லாமே சூரியனை குறிக்கக்கூடியது. இங்க பாருங்க, சந்திரனும் திங்களும் நிலவை குறிக்கும். சோ இது தவறு. நிலவு தவறு. நிலவுன்னு வந்துருச்சுனாலே அது சூரியன் கிடையாதுன்னு அர்த்தம். சோ அப்ப இந்த மூணு ஆப்ஷன் தவறு. பகலவன், பருதி, ஆதவன், ஞாயிறு, வெய்யோன், எய் இதெல்லாமே என்னது அப்படின்னா அதாவது எப்படி சொல்ல, வெய் அப்படின்றதும் கதிரவனை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அதே மாதிரி பருதி அப்படிங்கிறதும் கதிரவனை குறிக்கக்கூடியதான். அடுத்து பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல் அப்படின்னு பொருள்படக்கூடிய சொல் என்னன்னா சொல்லுதல். சொல்லுப்பா அப்படின்றது செப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதோட சேர்ந்து பேசுதல், விளம்புதல், உரைத்தல் அந்த மாதிரியான பொருட்கள் எல்லாத்தையும் தரக்கூடியது சொல்லுதல் அப்படிங்கிற பொருள் தான். ஆப்ஷன் ஏ. அடுத்து ஆறு அப்படிங்கிறதுக்கு நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா எண் நம்பர் அப்படின்றது நம்பர் ஆறு. நம்ம ஆறு படம் இருக்குல்ல, அந்த மாதிரி நம்பர் ஆறு. அதே மாதிரி நீர் போகக்கூடிய வழி அப்படின்றத என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆறுன்னு சொல்லுவோம். ஸோ நதி, எண், இது ரெண்டும் சரி.
அடுத்து பாருங்க, கப்பல் செலுத்துபவரை இப்பெயர்களாலும் அழைப்பர். என்ன சொல்லுவாங்க? கப்பல் கட்டுறவங்களுக்கு பேரு தான் இது களம் செய் கம்மியர் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இந்த ஆப்ஷன் பார்த்தோன்னே தப்பு போட்டுடலாம். அடுத்து பாருங்க, பரிமுகம்பி அப்படின்றது கப்பலோட வேர். பரிமுகம்பி அந்த யானையோட வடிவத்துல இருக்கிறது, குதிரையோட வடிவத்துல இருக்கிறது பரிமுகம், இந்த மாதிரியான பொருட்கள்லாம் இருக்கும். நீகாமன் நீகான் அப்படின்றதெல்லாம் அந்த நாவாய் ஓட்டுறவங்களை குறிக்கக்கூடியது. சரிங்களா? சோ இதுவும் கிடையாது. ஆப்ஷன் பி தானது அப்படின்னா சரி. ஒளி அப்படிங்கிறதுனுடைய பொருளை கண்டுபிடி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒளினான்னு அர்த்தம் இதோட ஒளிச்சு தொலைச்சிரு அப்படின்னு அர்த்தம். இப்ப அழித்து விடு, தொலைத்து விடு, ஒளி, ஆப்ஷன் ஏ. இதே இது அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன இந்த பொருட்கள்லாம் எதை தரும்? மகிழ்ந்தன, கொன்றை, காயா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் இருக்கக்கூடியது அவிழ்ந்தன, நெகிழ்ந்தன, விண்டன, கொண்டன. சரிங்களா? அப்ப இதெல்லாமே மலர்தல் அப்படின்ற பொருளை தரும். செயல் பகுதியை விட்டுட்டு போக முடியாது. ஐங்குறு நூறுன்னு நினைக்கிறேன் இந்த பாடல். ஸோ இதெல்லாம் நீங்க படிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு யூனிட் எட்டுல உதவும். ஸோ தயவு செய்து ஏற்கனவே நீங்க படிச்ச நபரா இருந்தீங்கன்னா அதை ரீட் பண்ணிட்டு போங்க. தொளி, தோல், தோடு, ஓடு இதெல்லாம் என்னதுன்னா அந்த பழங்களினுடைய மேற்பகுதியை குறிக்கக்கூடியது. ஸோ அப்ப ஆப்ஷன் சி. அதே மாதிரி அணி எனும் சொல் தரக்கூடிய பல பொருட்கள் என்னென்ன அப்படின்னா அணின்னா அர்த்தம் அணிகலன், நகை. இன்னொன்னு என்ன அர்த்தம்? அணினா அழகு. இன்னொன்னு அணிஞ்சிருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப அணிகலன், அழகு, வரிசை, அணிதல் அப்படிங்கிற பொருளை தரும் ஆப்ஷன் ஏ. அடுத்து கூ கூலம், கால், முத்து, முதிரை இந்த சொற்கள் எல்லாமே எதை குறிக்குது அப்படின்னா மணி வகைகளை குறிக்கக்கூடியது. இளம் மணி வகைகள் அதை குறிக்கக்கூடியது. அடுத்து முறி, கொரு குருத்து, கொழுந்தாடை இந்த சொற்கள் எல்லாமே தாவரத்தினுடைய எந்த பகுதியை குறிக்கும்னா நுனி பகுதி என்ன செய்யும் அப்படின்னா குறிக்கும். Option A. அழகு என்னும் சொல்லை குறிக்கக்கூடிய சரியான பிற சொற்களை கண்டறி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. அழகுன்னு அர்த்தம் கவின்னா அழகு, வனப்புனா அழகு, எழில்னா அழகு. அதே மாதிரி மானாலன்னு அர்த்தம் அழகு. இது எல்லாமே அழகை குறிக்கக்கூடியது. அப்ப கவின் வனப்பு, இங்க பெண்மயில் அன்னம்லாம் கிடையாது, பறவை மூக்கு பச்சை கிளி கிடையாது, இது எல்லாமே கிடையாது. அடுத்து போது, அலர்வி, செம்மல் இதெல்லாமே எதை குறிக்கக்கூடியது அப்படின்னா பூவினுடைய ஏழு நிலைகளை என்ன செய்யுது அப்படின்னா குறிக்கக்கூடிய சொற்களாக இருக்கும். ஸோ அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து திங்கள் அப்படிங்கிறத எதை குறிக்குதுன்னு பாருங்க. மாதம், நிலவு, சந்திரன் இது எல்லாமே என்னது அப்படின்னா கிழமைனா என்ன அர்த்தம்? சந்திரன் தான். சரிங்களா? கிழமை அப்படிங்கிறதுக்கு உரிமை அப்படிங்கிற இன்னொரு பொருளும் இருக்குது இல்லையா? வாரம், நாள், சந்திரன். பகலவன் வந்துட்டாலும் இது சூரியனை குறிக்கக்கூடிய. ஸோ அப்ப இதெல்லாம் தவறு. சந்திரனை குறிக்கணும்னா உவா அப்படின்னா உடுபதினா அமாவாசை, உவானா சந்திரன். சரிங்களா? அம்புலினா சந்திரன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தை, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து எழினி, கிழி, படாம், திரைச்சிலை அப்படின்ற சொற்கள்லாம் எதை குறிக்கும் அப்படின்னா ஓவியம் வரைகிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய துணி. எழினி, கிளி, படாம், திரைச்சிலை. வட்டிகை பலகைன்னா அந்த பெயிண்ட் கலக்கிறதுக்கு வச்சிருப்பாங்களா அந்த டப்பா. சரிங்களா? ஸோ அப்ப ஆப்ஷன் ஏ. அதே மாதிரி திங்கள் அப்படின்னா நமக்கு தெரியும் நிலவு அப்படின்னு. ஸோ சந்திரன், மாதம், மாதம்னாலும் திங்கள் அப்படின்ற ஒரு பொருள் தருது இல்லையா? ஸோ அப்ப ஆப்ஷன் பி. கிழமைனா சந்திரன் தானே, இங்க சூரியன் உட்கார்ந்துருக்காரு, நமக்கு கேட்டிருக்கிறது திங்கள் மட்டும்தானே. அடுத்து மழை அப்படின்ற பொருள் தரக்கூடிய வேறு சொற்கள் வெற்பு.
பொறுப்பு. அசலம்னா மலை. இது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அசலம்னா மலையை குறிக்கக்கூடிய. ஸோ நல்லா நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பிள்ளை, குட்டி, மடலி, வடலி, கன்று இதெல்லாமே என்னது அப்படின்னா இளம் பயிர் வகைகளை குறிக்கக்கூடியது. Option D. அடுத்து மரம், விலங்கு, பெரிய, அழகு, வண்டு அப்படின்றது மான்ற சொல்லை பொருள் தரக்கூடிய சொற்களை குறிக்கக்கூடியது. மதி அப்படின்றதுக்கான தவறான பொருளை கண்டறி. மதினான அர்த்தம் நிலவு. அதே மாதிரி திங்கள் அப்படிங்கிற பொருளையும் தரும். இதுல தவறான பொருள் என்ன கொடுத்திருக்காங்க? மதினா அறிவு, நிலவு, ஞானம் இதெல்லாம் ஓகே. திங்கள்னாலும் இதுதான். ஆனா பகலவன் அப்படிங்கிறது எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஞாயிறு அப்படிங்கிற ஒரு பொருளை குறிக்கும். சோ அப்ப இது தவறு. வேலம் அப்படின்றதனுடைய தவறான பொருளை தேர்ந்தெடுக்க. வேலம் அப்படின்னா பிடி, களிறு, சிங்கம், பெண் யானைன்னு கொடுத்திருக்காங்க. வேலம் அப்படின்னா இது எல்லாமே யானையை குறிக்கிறது, சிங்கம் மட்டும் தவறானது. அடுத்து மலரை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி என்னது? வீணா மலர். வீணான்னு அர்த்தம் மலர். மலரை குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி வி. அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல ஈ அப்படின்னு என்ன அர்த்தம்? ஈகை அப்படிங்கிற ஒரு பொருளை தரும், கொடுக்கிறது. சரிங்களா? அதுக்கு அடுத்தது ஈ அப்படின்னு என்ன அர்த்தம்? ஈனா ஈகை, அது கொடுக்கிறது. ஈனா ஒரு உயிரெழுத்து. ஈங்கிறது ஒரு வகையான பூச்சி இனம், பறவை இனம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இதுல எது பொருந்தாதது? அணிகலன் மட்டும் பொருந்தாதது. அடுத்து வடு, முசு, குறும்பை, கச்சல் இதெல்லாமே என்னது அப்படின்னா அந்த பிஞ்சு வகைகளை குறிக்கக்கூடியது. பலாமுசு, மாவடு. அடுத்து வயல் அப்படின்னா பழனம், செய் இதெல்லாமே வயலை குறிக்கக்கூடியது. சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ. அடுத்து சால, தவ, உரு, நனி, கூர், களி இதெல்லாமே என்னது அப்படின்னா விரைவு அப்படிங்கிற ஒரு பொருளை தரும். அது சரி. விரைவு அப்படின்னாலுமே சால, நனி இதெல்லாம் கிடைக்கும். ஆனா மிகுதிங்கிற பொருள் தான் கரெக்டான வார்த்தை. விரைவு அப்படின்னா கடி அப்படிங்கிறது குறிக்கும். மிகுதி அப்படின்னா சால சிறந்தவன், இன்னும் மிகுதியாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி கூர்னாலும் மிகுதி அப்படிங்கிற பொருளை தான் தரும். இது முடிச்ச தொடர்ல வரக்கூடியது. ஸோ அப்ப ஆப்ஷன் சி. அடுத்து உயர்ந்து ஓங்கு மலை. இந்த தொடர்ல ஒரு பொருளுக்கு ரெண்டு சொற்கள் இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓங்கு மலை. பாருங்க, உயர்ந்து அப்படின்னாலும் உயரம்தான், ஓங்கு அப்படின்னாலும் உயரம்தான். ஸோ அப்ப இது ரெண்டுமே என்னது அப்படின்னா ஒரு பொருட்பன்மொழியில வரக்கூடியது. சரிங்களா? ஸோ அப்ப உயர்ந்து ஓங்கு இது ரெண்டுமே ஆப்ஷன் பி. அடுத்து நெருப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நெருப்புனா அனல்னாலும் நெருப்பு தான், கனல்னாலும் என்னது அப்படின்னா நெருப்பு. சரிங்களா? அப்ப ஆப்ஷன் ஏ. தணல்னா குளிர்ச்சி. ஸோ அப்ப இது கிடையாது. அடுத்து வயல்னா என்ன அர்த்தம்? கழனினா வயல், பழனம்னா வயல். ஸோ அப்ப ஆப்ஷன் பி. செய்னா வயல். அடுத்து சூரியன் அப்படிங்கிறதனுடைய வேறு சொற்கள் என்னதுன்னா ஞாயிறு, பருதி. இது ரெண்டும் சூரியனை குறிக்கக்கூடியது. திங்கள்னா நிலவு, நிலவுனா இதெல்லாம் கிடையாது, இதெல்லாம் சூரியனை குறிக்காது. அடுத்து கிளினா அர்த்தம் தத்தை, கிள்ளை இதெல்லாமே கிளியை குறிக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ ஆப்ஷன் ஏ. ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல தாள், தண்டு, கோல், கூறு, தட்டு இதெல்லாமே தாவரத்தோட எந்த பகுதியை குறிக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிப்பகுதி.
அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல போது, அரும்பு, வி, செம்மல் இதெல்லாமே எதை குறிக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பூவினுடைய நிலைகளை குறிக்கக்கூடியது. அடுத்து சரியான இணையை தேர்ந்தெடு. நாவாய், வங்கம் இதெல்லாமே என்னது அப்படின்னா கப்பல், அதை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி ஆழி, சூழி இதெல்லாம் கிடைக்காது. பொருந்தாத இணை தான் சரியான இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஆழினா கடல், அழினா அழிக்கிறது. ஆனா நாவாய்க்கும் வங்கக்கும் கப்பல் அப்படின்ற ஒரு தொடர்பு இருக்கு. சோ இதுதான் சரியான இணை. அடுத்து பாருங்க, ஆழி, முன்னீர், பவம் ஆகிய சொற்கள் கீழ்கண்டவற்றில் எதை குறிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கடலை குறிக்குது, ஆப்ஷன் சி. அடுத்து தவறான கூற்றினை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்னென்ன தவறான கூற்று? பேசுதல், விளம்புதல், செப்புதல், உரைத்தல், எழுதுதல், கேட்டல்னு கொடுத்துருக்காங்க. பேசும், விளம்பு, சொல்லு அப்படின்ற பொருளை தரும். சோ சரி. செப்பு, உரைத்தல் அப்படின்றது ரெண்டுமே சொல்லு அப்படின்ற பொருளை தரும். எழுதுறதும் கேட்கறதும் வேற வேற செயல். சோ இது பொருந்தாதது ரெண்டுமே. கூறலும் இயம்பலும் ஒரே பொருள் தரக்கூடியது. சோ அப்ப ஆப்ஷன் சி தான் தவறானது. அடுத்து அரசன் அப்படின்னா மன்னன்னா அரசன், கோனா அரசன், சரிங்களா, தலைவன்னா அரசன், இது எல்லாமே அரசனை குறிக்கக்கூடியது. அடுத்து பார் அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகம் அப்படிங்கிற ஒரு பொருளை தரும். மேதினினா உலகம், புவனம்னா உலகம், சரிங்களா, இது எல்லாமே உலகம் அப்படிங்கிற பொருளை தரும். அடுத்து சொல்லுதல் அப்படின்னா விளம்புதல், கூறுதல், செப்புதல் இதெல்லாமே வந்து குறிக்கக்கூடியது. அடுத்து பாருங்க, வெய்யோன் அப்படின்னா பதிர் பகலவன், ஆதவன், ஞாயிறு இதெல்லாமே வெய்யோன், கதிரவனை குறிக்கக்கூடியது. நிலவு மட்டும் இதுல பொருந்தாதது. அணின்னு அர்த்தம் அணிகலன், அழகு, இது ரெண்டுமே குறிக்கக்கூடியது. அரின்னு அர்த்தம் திருமால், ஆண் சிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, அறிவு அப்படின்றத சொல்லுவாங்க. இதுல தவறான பொருள் அறிவுங்கிறதுக்கும் இந்த அறிவுக்கும் சம்மந்தம் கிடையாது. இந்த அறினா தான் அறிவு. அரவன் அப்படின்னா புதன் அர்த்தம், திருமால்னு அர்த்தம், அறிதல்னு அர்த்தம், சிங்கம்னு அர்த்தம். இது மூணுமே அறிக்குள்ள பொருள். அறிவு வந்து இதுல பொருந்தாதது, ஆப்ஷன் டி. அடுத்து அணி என்பதற்கான தவறான பொருளை கண்டறி. அணினா அணிகலன், அது சரி. அழகு சரி. அணி அப்படின்னா உடுத்திக்கப்பா, அணிந்து கொள் அப்படின்னு அர்த்தம். ஆனா கொடுத்துங்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. சோ அப்ப இது தவறான இணை. அடுத்து ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள்ல மதினா திங்கள். நம்ம மதினா என்ன சொல்லுவோம்? அறிவு அப்படின்ற பொருள் தர சொல்லுவோம், நிலவு அப்படின்ற பொருளை சொல்லுவோம். நிலவுக்கு வேறு செயல் என்ன? திங்கள்னா நிலவு தான், சரிங்களா? நிலவுனாலும் நிலவு தான். ஆனா நமக்கு மதினா ரெண்டு பொருள் வரணும் இல்லையா? சோ அப்ப பாருங்க, இங்க இங்க கொடுத்துருக்கிறதுல அறிவு சந்திரன் அப்படின்றதும் கரெக்ட், மதித்தல் அறிவு இதுவும் கரெக்ட். இங்க ஏன் பகலையும் சூரியனையும் கொடுத்துருக்காங்க? இது பொருந்தாதது அப்படின்னு அர்த்தம். இங்க கேள்வி வந்து முற்றுப்பெறல, பொருந்தாத இணை எது, மத்த எல்லாமே சரி. அடுத்து குணுக்கு குடக்கு அப்படிங்கிறது எதுக்கு குறிக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா திசையை குறிக்கிறாங்க. கிழக்குல இருந்து வீசுனா வடக்குல இருந்து வீசுனா அப்படின்னு பொருள் தரக்கூடியதுல இதை குறிக்கக்கூடியது திசையை குறிக்கிறாங்க. சோ அப்ப இது எல்லாமே ஒரு பொருட்பன்மொழி அப்படின்ற தலைப்புல இருக்கக்கூடிய பிவைக்யூ. இதை நம்ம பார்த்து முடிச்சிருக்கோம். அடுத்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல அடுத்த டாபிக் பார்க்கலாம். Thank you.